வணக்கம். ஒரு சமயம் தாருக வனத்தில் உள்ள முனிவர்கள் யாகமே எல்லா பலனையும் கொடுக்கக்கூடியதென்றும் யாகத்தைத் தவிர வேறு ஆண்டவன் இல்லை என்றும் எண்ணம் கொண்டு பகவானை மறந்து இருந்தனர். அதேபோல முனி பத்தினிகள் கற்பு ஒன்றே சிறந்தது எனக் கொண்டு பகவானை ஆராதிப்பதை விட்டுவிட்டனர். அவர்கள் அறியாமையை நீக்க ஈசன் விருப்பம் கொண்டார். மகாவிஷ்ணுவை அழைத்து அழகிய பெண்ணைப் போன்று உருவமெடுத்துக் கொள்ளச் செய்தார். விஷ்ணுவும் அவ்வாறே தம்மை பலவாறு அலங்கரித்துக் கொண்டு கண்டோர் மயங்கும் பெண் வடிவம் கொண்டார். இப்படியே புறப்பட்டுச் சென்று தாருக வனத்தில் யாகம் செய்யும் முனிவர்கள் முன்னிலையில் நடனமாடி அவர்கள் உள்ளத்தில் மோகம் உண்டாகச் செய் என்றார் ஈசர். விஷ்ணு தாருக வனத்தை அடைந்தார். அங்கே யாகம் செய்யும் முனிவர்கள் முன்பு வீணையில் இனிய நாதம் எழுப்பினார். இன்னிசையால் கவனம் ஈர்க்கப்பட்ட முனிவர்கள் தாங்கள் செய்து வந்த யாக காரியங்களை நிறுத்திவிட்டு நாதம் எங்கிருந்து வருகிறதென்று சுற்றும் முற்றும் திரும்பிப் பார்த்தனர். அவர்கள் பார்வை பெண் வடிவிலே வந்திருக்கும் விஷ்ணுவைப் பார்த்தவுடன் லயித்துப் போயினர். அத்தனை அழகு வடிவம் கொண்ட பெண்ணை அவர்கள் அதுவரை பார்த்ததேயில்லை. அவள் மீது வைத்த பார்வையை மீட்க சக்தியின்றி அவளையே பார்த்தபடி இருந்தனர். அவர்களுடைய உள்ளங்கள் தம்மிடம் அடிமையாகி விட்டன என்பதை உணர்ந்து மெல்ல இசைத்தபடி அங்கிருந்து நகர்ந்தார் விஷ்ணு. முனிவர்கள் தாங்கள் செய்து வந்த யாகத்தை மறந்தனர். தன் மனைவியரை மறந்தனர். பெண்ணாக வந்திருக்கும் விஷ்ணுவோடு புறப்பட்டு விட்டனர். அவர்கள் உள்ளங்களில் அந்த மோகன வடிவமே நிறைந்திருந்தது. அவள் அழகைப் பற்றிய நினைவே அவர்கள் சிந்தனையில் குடிகொண்டிருந்தது. யாக சாலையில் இருந்த முனிவர்கள் விஷ்ணுவின் மாயையில் சிக்கி அவர் புறப்பட்ட அதே நேரத்தில் சிவபெருமான் பரதேசியைப் போன்று வேடம் கொண்டு கையில் ஓடு ஏந்தி உடுக்கை அடித்துப் பாடியபடி முனிவர்களின் இல்லங்களுக்குச் சென்றார். ஒவ்வொரு வீடாக ஏறி உடுக்கையின் நாதத்துக்கேற்ப பாடிக் கொண்டு பிச்சை கேட்டார். யாரோ பரதேசி பிச்சை கேட்டு வந்திருக்கிறார் என்று வெளியே வந்த முனிபத்தினிகள் ஒரு கணம் திகைத்து விட்டனர். பிச்சைக்கு வந்திருப்பவரின் சுந்தர வடிவத்தைக் கண்டதும் அவர்கள் உள்ளங்களில் கள்ளம் புகுந்து விட்டது. அவரைப் பார்க்க பார்க்க அவர்கள் உள்ளங்களில் இன்பம் ஊற்றெடுத்தது. அவரோடு பேசுவதிலேயே அவர்கள் ஓர் இன்பம் கண்டனர். பகவானின் மாயையல்லவா? சிவபெருமான் அங்குள்ள முனிவர்கள் அத்தனை பேருடைய வீடுகளிலும் ஏறி இறங்கி முனிபத்தினிகளின் மனதிலே ஆசைக் கனல் கொழுந்தெரியச் செய்தார். அவர்கள் அவரைச் சூழ்ந்து கொண்டு பலவிதமாக உரையாடினர். மனதுக்கு இதமான பாடல்களைப் பாடும்படி வற்புறுத்தினர். தேனிலே அமர்ந்த ஈயைப் போன்று அவர்கள் சிவபெருமானை விட்டுப் பிரிய மனமின்றித் தவித்தனர். அவர்களுடைய மனநிலையை அறிந்த ஈசன் மெல்ல அங்கிருந்து தவசாலையை நோக்கி நகர்ந்தார். முனிபத்தினிகளுக்கு அவர் புறப்பட்டு விட்டாரே என்ற வருத்தம். இருப்பா, அதற்குள் புறப்பட்டு விட்டாயா என்று அவரை மேலும் பாட்டுகள் பாடும்படி வற்புறுத்தினர். ஈசனோ மெல்ல அவர்கள் வற்புறுத்தலுக்கு இணங்குவது போல் நிற்பதும் உடனே புறப்பட்டு சிறிது தூரம் நகருவதுமாய் இருந்தார். முனிபத்தினிகளும் தங்கள் இல்லங்களை மறந்து அவரோடு புறப்பட்டு வந்தனர்.
அப்போது எதிர்ப்புறமாக மற்றொரு கூட்டம் வந்தது. அவர்கள் வேறு யாருமல்ல, விஷ்ணுவின் மாயையில் சுழன்று அவர் பின்னால் வந்த முனிவர்கள்தான். விஷ்ணுவின் மோகன வடிவத்தைக் கண்களால் பருகி ஆனந்தித்து அவர்கள் பின்னாலேயே வந்து கொண்டிருந்த முனிவர்கள் தூரத்தே வந்து கொண்டிருக்கும் பெண்களின் கூட்டத்தைக் கண்டதும் திடுக்கிட்டனர். அவர்களில் ஒருவர் அக்கூட்டத்தில் முனி பத்தினிகள் இருக்கிறார்கள் என்று அறிந்ததும் மற்றவர்கள் விழுந்தடித்துக் கொண்டு ஓடினர். யாரோ பரதேசி ஒருவர் உள்ளத்து உணர்ச்சிகளை எழுப்பும் பாடல்களைப் பாடுவதும் அவர் பாட்டைக் கேட்டு முனிபத்தினிகள் மெய்மறந்து அவரைப் புகழ்வதையும் பார்த்த முனிவர்களுக்குச் சொல்ல முடியாத கோபம் எழுந்தது. அடே துர்த்தா! என்ன காரியம் செய்கிறாய்? ஆண்கள் இல்லாத நேரத்தில் பெண்களிடம் இச்சையாகப் பேசி அவர்கள் மனதிலே உணர்ச்சியைத் தூண்டுகிறாயே! உன்னை என்ன செய்கிறோம் பார்! என்று கடிந்து பேசி அவரைப் பலவாறு சபித்தனர். அவர்களின் சாபம் பிட்சாடனராக வந்திருந்த பகவானை ஒன்றுமே செய்யவில்லை. ஈசன் சிரித்தபடி அவர்களைப் பார்த்தார். இப்போது என்ன ஆயிற்று என்று கேட்டார். அப்போதுதான் முனிவர்களுக்கு மெல்ல சந்தேகம் தோன்றியது. வந்திருப்பது பெரிய யோகியாக இருக்கலாமோ என்று எண்ணினர். ஐயா, நீங்கள் யார்? எதற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்டனர். முனிவர்களே, நானும் உங்களைப் போன்று ஒரு முனிவனே. இவ்வனத்தில் நீங்கள் ஒன்று கூடி தவம் செய்து வருவதாகக் கேள்விப்பட்டு நானும் இங்கே தங்கி தவம் மேற்கொள்ளலாம் என்று என் மனைவியுடன் வந்தேன். ஆகாரத்துக்காக யாசித்துக் கொண்டே இந்த ஆசிரமத்தில் நுழைந்தேன். உங்கள் மனைவி எங்கே என்று கேட்டனர் முனிவர்கள். அதோ உங்கள் மத்தியில்தான் இருக்கிறாள் என்று பெண் வடிவிலே நிற்கும் விஷ்ணுவை சுட்டிக் காட்டினர். பின்னர் அவரை நெருங்கி, இவ்வளவு நேரமாக எங்கே சென்றாய்? ஆற்றுக்குப் போய்விட்டு வருகிறேன் என்று சொல்லிச் சென்றாயே என்று கேட்டார். ஆற்றங்கரையில் கூட்டம் இருந்தது. அதனால் சற்று தாமதமாயிற்று. திரும்பி வரும்போது உங்களைக் காணவில்லை. யாகசாலைப் பக்கம் போயிருப்பீர்களோ என பார்த்து வந்தேன் என்றார் விஷ்ணு தேனினும் இனிய பெண் குரலில். ஐயா என்று கூப்பிட்டனர் முனிவர்கள். என்ன அப்படின்னு ஈசன் கேட்டாரு. தவம் செய்ய விருப்பம் தெரிவித்தீர்கள். இந்த பாதகியை அனுப்பிவிட்டு தாங்கள் எங்களோடு வாருங்கள் என்று அழைத்தனர். அது எப்படி முடியும்? அவள் என் மனைவி அல்லவா? தவிர மனைவியோடு தவம் செய்வதுதான் சிறந்ததென சொல்லப்பட்டுள்ளதே. ஐயா, தாங்கள் கூறுவது ஒருவிதத்தில் சரிதான். ஆனால் தங்கள் மனைவியோ களங்கமுற்றவள். பிற ஆடவர்களிடம் சிரித்துப் பேசி அவர்களோடு இன்ப வார்த்தைகளில் உரையாடுகிறாள். ஆகவே அவள் ஒதுக்கப்பட வேண்டியவளே என்றனர் முனிவர்கள். ஈசன் கலகலவென்று சிரித்தார். மிகவும் நன்றாயிருக்கிறது உங்கள் பேச்சு. என் மனைவி களங்கமுற்றவள் எனக் கூறும் உங்கள் யோகிதை மட்டும் என்ன? உங்கள் மனைவியர் மட்டும் கற்பில் சிறந்தவர்கள் என்று எண்ணிக் கொண்டிருக்கிறீர்களோ? என்னை அவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்கலாமா? பார்க்கவே கூடாதென்றால் என்னை சூழ்ந்து கொண்டு உணர்ச்சி மயக்கமாக வார்த்தையாடுவதை என்னவென்று கூறுவது? உங்கள் யோகிதை இப்படி இருக்கிறது. இந்த இடத்தில் தவம் செய்தால் என் குறிக்கோள் நிறைவேற மார்க்கமே கிடையாது. நான் வருகிறேன் என்று கோபம் கொண்டவர் போல் நடித்து விஷ்ணுவையும் அழைத்துக் கொண்டு வேகமாக நடந்தார். இருவரும் நேராக வசிஷ்டரின் ஆசிரமத்தை அடைந்து அவரிடம் விடை பெற்றுத் திரும்பினர்.
மறுநாளே தாருக வனத்து முனிவர்களுக்கு கேடுகாலம் ஆரம்பமாகி விட்டது. முனிவர்கள் நோய் வாய்ப்பட்டனர். அதன் காரணமாக அவர்களால் நித்ய கர்மங்களை சரிவர செய்ய முடியவில்லை. ஆசிரமத்தில் லக்ஷ்மிகரம் போய்விட்டது. அமைதி நிரம்பிய வாழ்க்கை மாறி தினமும் வேதனைப்பட்டு தவித்தனர். நாளுக்கு நாள் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்தது. காரணம் தெரியாது தவித்த முனிவர்கள் எல்லோருமாக பிரம்மதேவரை அடைந்து தங்களுக்கு நேர்ந்துள்ள துயரத்தை தெரிவித்தனர். முனிவர்களே, பகவானுக்கு செய்த அபசாரமே உங்களை இப்படி துன்புறுத்துகிறது. யாகமே எல்லாவற்றையும் கொடுக்க வல்லது என்றும் வேறு கடவுள் இல்லை என்றும் நீங்கள் எண்ணியிருந்தீர்கள். உங்கள் மனைவியரோ கற்பில் சிறந்தது வேறு இல்லை என பகவானை ஆராதிப்பதை விட்டுவிட்டனர். உங்கள் அறிவிலே படிந்திருந்த மயக்கத்தை நீக்கவே பகவான் கைலாசநாதன் மகாவிஷ்ணுவோடு பிச்சாதரனாக தாருகவனம் வந்திருந்தார். நீங்களோ அவரது உண்மை சொரூபத்தை உணராது உங்கள் மனைவியரை நெறிகெட்டு நடக்குமாறு பரதேசி தூண்டினார் என்று சபித்தீர்கள். அதன் பலனைத்தான் நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள் என்றார் பிரம்மதேவர். முனிவர்களுக்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. சர்வேஸ்வரன் அவ்வளவு நெருக்கத்தில் இருந்தும் அவரை உணராது போனோமே என்று அவர்கள் வருந்தினர். மறுபடியும் பிரம்மதேவனை வணங்கி, பிரபு, நாங்கள் இத்தனை காலமாக அறியாமையால் பகவானை மறந்து இருந்துவிட்டோம். இப்போது தான் எங்கள் கண்கள் திறந்தன. எங்கள் தவறுக்கு நாங்கள் பெரிதும் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து நாங்கள் விமோச்சனம் பெறும் மார்க்கத்தை தாங்கள் தான் காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். பிரம்மதேவர் அவர்களுக்கு சிவலிங்கம் ஒன்றை கொடுத்து பஞ்சாசர மந்திரத்தையும் உபதேசித்தார். நீங்கள் இந்த லிங்கத்தை எடுத்து சென்று தினமும் தவறாது ஆராதித்து பஞ்சாசரியை ஜபித்து வந்தீர்களானால் சிவபெருமானின் அருள் பெறுவீர்கள் என்றார். முனிவர்கள் சிவலிங்கத்தை பக்தியோடு பெற்று தங்கள் இருப்பிடம் கொணர்ந்து பிரதிஷ்டை செய்தனர். தினமும் லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மலர்களை கொண்டு அர்ச்சித்து பஞ்சாசரியை ஜபித்து வந்தனர். அவர்கள் பூஜையில் மகிழ்ச்சி அடைந்த ஈசன் மறுபடியும் விஷ்ணுவோடு பிச்சாதன கோலத்தில் தாருகவனம் வந்தார். இம்முறை அவரை பார்த்த முனி பத்னிகள் சித்தம் பேதலிக்கவில்லை. அவரை பக்தியோடு வரவேற்று கால் அலம்பி பிஷையிட்டனர். முனிவர்களும் மகிழ்ச்சி பெருக்கெடுத்தோட பகவானையும் விஷ்ணுவையும் வேத கோஷங்களால் வரவேற்று அர்க்கியம் முதலானவைகளை கொடுத்து உபசரித்தனர். முனிவர்களின் உபசரிப்பிலே பெரிதும் மகிழ்வுற்று கைலாசநாதன் அவர்களுக்கு தமது திவ்ய ரூபத்தை காட்டி அவர்கள் துயரம் நீங்குமாறு அருளினார். முனிவர்கள் அவரை பணிந்து என்றும் அங்கேயே இருக்க வேண்டுமென்று வேண்ட சிவபெருமான் அவ்வாறு சம்மதித்து நாகேசர் என்ற திருநாமத்தோடு அவர்கள் பூஜித்து வந்த லிங்கத்திலேயே சாந்நித்தியம் அடைந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம்ம சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.